அம்மாடி, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கடா.
தமிழா தமிழா தமிழா, உன் தமிழ் எங்க சேலையில் வரதா? அமிர்தாய் அமிர்தாய் அமிர்தாய், கவி ஆழ்த்திட நீ வருவாய்.
ஆர்த்தி எடுத்தாச்சு, மாலை கொண்டுட்டு வாங்க. அம்மாடி, மாமா உள்ள போலாம். ஆ, வரேன் அம்மா. மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்க, எல்லாரும் வாங்க.
அவளுக்கென அம்பா சமுத்திர ஐயரு ஓட்டலு அல்வா மாதிரி தாழம் பூவென தல தல தலவென வந்தா வந்தா பாரு.
வாங்க மாப்பிள்ளை.
அவனுக்கென ஆழ்வார் குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி வருமா தெக்கென பல பல பலவென
மாப்பிள்ளை, இந்த சந்தனமும் குங்குமமும் எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க.
வந்தா வந்தா பாரு.
எல்லாரும் வாங்க, உள்ள போகலாம்.
கும்மி ஆடி கும்மி.
மாமா வாங்க, உள்ளே போகலாம்.
என்ன அக்கா, ஒரே கனவு தான் போல. ஏண்டி, ஏன்? இல்லை, ஒரே டென்ஷனாக இருந்து அதை கூல் பண்ணலான்னு சொன்னாக்கா. எதுவுமே பண்ண வேணாண்டி தங்கம். உனக்கு எப்படி இருக்கு இப்போ? பயமாக இருக்குடி. எல்லாருமே என்ன தான் பார்த்துட்டு இருக்காங்களா, எனக்கு ஒரு மாதிரி ஷையாக இருக்குது. நீ தானே இன்னைக்கோட ஹீரோயின், அதனால் உன்னை தான் பார்ப்பாங்க. ஒரு நாள் தானே என்ஜாய் பண்ணிக்கோ. அடி போடி. அங்கே பாரு, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. அம்மாடி, அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்கடா. Thanks aunty. இந்த சாரீ வாங்கிட்டு போய் சீக்கிரம் கட்டிட்டு வந்துருமா. ஆ சரிங்க ஆண்டி. அண்ணி, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க இன்னைக்கு. ஆ தேங்க்யூடா. சரி, நீங்கள் போய் சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாங்க, நாங்கள் கீழே வெயிட் பண்ணுறோம். ஆ சரிங்க ஆண்டி.
நாளைக்கு ஆகிறதுக்குள்ளே பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க சீக்கிரமா. சரிங்க ஐயா.
என்ன அக்கா, மாமாவை பார்க்காம என்ன பார்த்துட்ருக்கீங்க? இப்போ நீங்கள் மாமாவை தான் பார்க்கணும், என்னெல்லாம் பார்க்கக்கூடாது. போய் மாமாவை பாருங்கள். ஏய் வாயாடி, கம்மனரே. நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுல அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாரு. என்ன இவங்க வந்ததுலேருந்து பேசவே இல்லை, பார்க்கவும் இல்லை. ஒருவேளை இவங்களுக்கு என்ன பிடிக்கலையா, இந்த கல்யாணத்துலேயே விருப்பம் இல்லையான்னு தெரியலையே. சரி, தாலி கட்டுறதுக்கு முன்னாடியாச்சும் இவர் எப்படி இருக்காருனாச்சும் பார்க்கலாம். அஸ்வினா, நான் யாரை என் லைஃப்லேயே பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அவன் கூடயே என் கல்யாணம் நடக்குதா? அப்பா நேம் சொல்லும் போதே நம்ம ஃபோட்டோவை பார்த்துருந்தா இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்க கூட மாட்டோமே. நான் யாரை வெறுக்கிறேனோ அவன் கூடயே லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுதா? எல்லாம் என்னுடைய தப்பு தான். நான் அப்போவே ஃபோட்டோவை பார்த்துருக்கணும், யார் என்னன்னு கேட்டிருக்கணும். நான் எதுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் நம்மளை கல்யாணம் பண்ணுறதுக்கு?
இந்த கல்யாணமே நான் உங்களுக்காக மட்டும்தான்ப்பா பண்ணிக்கிறேன்.
மபனி பா பா ப மப ப மகரி சனி சாமா மபனி பா பா ப மணி ப மகரி சனி சா. கனா காண்கிறேன், கனா காண்கிறேன், நெஞ்சோடு கலந்திடு உறவாலே காலங்கள் மறந்திடு அன்பே. நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே. ஒரு பார்வை பார்த்து நான் நின்றால் சிறு பூவாக நீ மலர்வாயே. ஒரு வார்த்தை இங்கு நீ சொன்னால் வலி போகும் என் அன்பே, அன்பே.
அம்மாடி, ஏதாவது சாப்பிட்றியாம்மா நீ? ஆன்ட்டி, எனக்கு எதுவும் வேண்டாம். சரிம்மா, ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் கீழே தான் இருக்கேன். ஆ சரி, ஓகே ஆன்ட்டி. டேய் அஸ்வின், உனக்கு ஏதாவது வேணுமாடா?
இல்லைம்மா, எனக்கும் எதுவும் வேண்டாம்.
சரிடா, நான் கீழே இருக்கேன், ஏதாவது வேணும்னா சொல்லுடா. என்ன அக்கா, மாமாட்ட பேசாமல் உம்முனே இருக்க? உன் வேலையை பார்த்துட்டு போறியா? ஓ, வெக்கப்படுறியா? மாமா அக்காவுக்கு என்னுடைய திருமண வாழ்த்துக்கள். மாமா, நீங்களும் பேச மாட்டீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லைம்மா.
அப்புறம் ஏன் பேசாமல் சைலண்டாகவே இருக்கீங்க? ஏய் வாய், அடி அடி வாங்கு வை. சும்மா சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காத. சும்மா தானே அம்மா. சரி வா, நம்ம கீழே போகலாம். சரி போங்க, வரேன். அக்கா, நான் கீழே போகிறேன். அதை ஃபஸ்ட்டு பண்ணு.
என் கண்ணு, என் தங்கம், இன்னைக்கு செல்லம் அவ்வளோ அழகாக இருந்துட்டு தங்க பிள்ளை. கெஸ்டெல்லாம் வந்துட்டே இருந்ததுனால சாப்பிடாம இருக்கீங்கல்ல, வா போய் சாப்பிட்லாம்.
ஆ சரிங்கப்பா.
மாப்பிள்ளை, நீங்களும் வாங்க போய் சாப்பிட்லாம். ஆ சரிங்க அங்கிள், போகலாம். அம்மாடி வாமா போகலாம்.
ம் போகலாம்ப்பா, போங்க.
என்ன முறைக்கிற? இங்கெல்லாம் உன்னை யாரும் இஷ்டப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணல. எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னை நீ கோவப்படுத்தாதவா, சாப்பிட போகலாம்.
அம்மாடி கீர்த்தி. சொல்லுங்க ஆண்டி. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்களே, வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். இப்போ டைம் ஆயிடுச்சு. அப்பா இப்போதான் என்கிட்ட சொன்னார், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கலாம், ஓகேவா? ஆ அதெல்லாம் பரவாயில்ல, ஓகே ஆண்டி. சரி வாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலாம்.
ஆ சரிம்மா, போகலாம்.
அப்பா அழுவாதீங்க, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது எனக்கு. உங்களுக்காக மட்டும்தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு, அப்புறம் ஏன் அழுவுறீங்க?
இல்லை கண்ணு, உன்னை இனிமேல் பிரிஞ்சிருக்க போகிறேன்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கண்ணு.
கீர்த்தி, உன்னை நான் டெய்லியுமே ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டி. நானும் தான் அம்மா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அக்கா இப்படி அழுந்துட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அவளும் அழுந்துட போகிறா. அண்ணா அண்ணி ஏன் இப்படி அழுந்துட்டுருக்கீங்க? நான் கீர்த்தி என் பொண்ணு மாதிரியே பார்த்துப்பேன், சரியா? ஆ சரிங்க சம்மந்தி.
என் பொண்ணை நல்லா பார்த்துக்கோங்கம்மா.
அண்ணா அதை நினச்சா கவலைப்படாதீங்க, நான் நல்லா பார்த்துக்கிறேன். சரி அண்ணா, நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே பொண்ணை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அதான் டைம் ஆயிடுச்சு. கீர்த்தி நான் கூட்டிகிட்டு போகவா?
ஆ சரிங்கம்மா, கூட்டிகிட்டு போங்க.
அப்பா அம்மா நான் போயிட்டு வரேன். சரி கண்ணு, பார்த்து போயிட்டு வா.
சரி தங்கப்பிள்ளை, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிங்கப்பா. கீர்த்தி வாமா போகலாம்.
கண்ணு பார்த்துரு.
ஆ சரிங்கப்பா.
கீர்த்திம்மா.
மாமா வாங்க போகலாம். நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, நீங்கள் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை.
ஆ சரிம்மா, வரேன், போகலாம்.
சரி எல்லாரையும் கிளம்ப சொல்கிறேன், வீட்டுக்கு போகலாம்.
ஆ ஓகேம்மா, போகலாம்.
அண்ணா நான் தான் ஆரத்தி எடுக்க போகிறேன், எனக்கு அதிகமாக அமௌண்ட் தரணும், இப்போவே சொல்லிட்டேன் சரியா? பரவாயில்லடா, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ அமௌண்ட் தருவேன்னு. சரி அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் உள்ளே போங்க. ஆ சரிடா. அம்மா இதை போய் நான் கொட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரி, போய் கொட்டிட்டு வாடி. கீர்த்தி அஸ்வின் ரெண்டு பேரும் வாங்க, உள்ளே போகலாம்.
ஆ சரிம்மா, வரேன்.
கீர்த்திமா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வலது கால் வச்சு உள்ளே போகணும் சரியா? ஆ சரிங்க ஆண்டி. கீர்த்திமா அஸ்வின் ரெண்டு பேரும் இங்கே வாங்க. கீர்த்திமா விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு வா. ஆ சரிங்க ஆண்டி. சரி வாங்க, போய் பாலும் பழமும் சாப்பிட்லாம். ஆ சரிங்க ஆண்டி.
ஆ சரிங்கம்மா.
அம்மாடி கீர்த்தி, அந்த பாலை வாங்கி குடிமா. ஆ சரிங்க ஆண்டி. இந்த அம்மா கீர்த்தி வாங்கிக்கோ. ஆ சரிங்கம்மா. அம்மாடி கீர்த்தி பால் குடிடா. கீர்த்திமா நீங்கள் அப்படியே அஸ்வினுக்கும் கொடுங்க. ஆண்டி வேறு பால் இருந்தால் கொடுங்க, இது நான் எச்ச வச்சுட்டேன். அதெல்லாம் பரவாயில்ல, நீ கொடு.
அம்மா, எனக்கு இதுவே போதும்.
மாப்பிள்ளை அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஃபுல்லாகவே நீங்கள் தான் குடிக்கணும். இல்லை மல்லிகா, வேணான்னா விட்டலாம், ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். ஆ ஓகே அண்ணி. சரி, நான் போய் வாழைப்பழம் எடுத்துகிட்டு வரேன். ஆ சரிங்க அண்ணி. டேய் அஸ்வின், இந்தாண்டா வாழைப்பழம் கீர்த்திக்கு குடுறா.
ஆ சரிங்கம்மா.
கீர்த்திமா, அஸ்வின் கிட்ட கொடுத்துரு. ஆ சரிங்க ஆண்டி.
அம்மா, எனக்கு போதும்.
சரி விடு, நான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிங்கம்மா.
கீர்த்திமா, என்னாச்சு? மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்க. ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டயர்டாக இருக்கா, அதனால அப்படி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
நல்லா தான் சமாளிக்கிறா.
அப்படியாம்மா, சரி சரி சரி, ரெண்டு பேரும் சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
டேய், நீ கீர்த்திக்குலாம் ஊட்டி விடுறா. ஆண்டி, அதெல்லாம் வேண்டாம். ஓ அப்படியாம்மா, சரி வேண்டான்னா பரவாயில்ல, விட்டுறலாம். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ஹாலுக்கு வாங்க, நான் போகிறேன். ஆ சரிங்க ஆண்டி.